அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த சுழற்சியானது சற்று மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இது மேலும், அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேலும் மேற்கு நோக்கி நகரக்கூடும். அதே வேளையில் தினசரி வானிலை ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அரபிக்கடலில் தொடர்ந்து உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. குறிப்பாக அரபிக்கடலில் உயரழுத்தம் தீவிரமாக உள்ளது. அதே வேளையில் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. இதன் காரணமாக அதிகாலையில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் குளிருடன் கூடிய கடுமையான மூடுபனியும், ஜம்மு காஷ்மீர், லடாக், பஞ்சாப், அதே சமயத்தில் சண்டிகர், டெல்லி, ஹரியானா, இமாச்சல் பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் குளிருடன் கூடிய மூடுபனி பதிவாகி இருக்கும். நேபாளம் ஒட்டிய இந்திய பகுதியில் கடுமையான மூடுபனி பதிவாகி இருக்கும். நாளை பொறுத்தமட்டில் மூடுபனி தாக்கம் குறைந்து காணப்படும். நாளை மறுநாள், அதாவது ஜனவரி 30ஆம் தேதி, அதாவது 30ஆம் தேதி மீண்டும், அதாவது ஜனவரி 30 மூடுபனி மீண்டும் அதிகரித்து பதிவாகும். தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே மூடுபனி, அதாவது தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே மூடுபனியும் அநேக இடங்களில் குளிர் பதிவாகி இருக்கும். மேற்கத்திய இடையூறின் தாக்கம் காரணமாக ஜனவரி இறுதி வரை அதாவது நீடிக்கும். அதாவது ஜனவரி இறுதி வாரத்தை விட பிப்ரவரி தொடக்கத்தில் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில், அதாவது ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் கரை கடந்த கிர்லி புயலானது தற்சமயம், அதாவது நேற்றைய அறிக்கையில் தெரியாமல் தவறுதலாக, அதாவது ஜனவரி 5 வரை நீடிக்கும் என அதாவது அறிக்கை வழங்கிவிட்டேன். அதாவது பிப்ரவரி 5க்கு என அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். தற்சமயம் ஆய்வின் முடிவின்படி அது பிப்ரவரி 5 வரை, அதாவது குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வலு குறைந்து அது தாழ்வு மண்டலமாக நீடிக்கிறது. அடுத்தபடியாக தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடித்த கேண்டிஸ் புயலானது 54 கிலோமீட்டர் வேகம் கொண்ட தீவிர மண்டலமாக நீடிக்கிறது. இது நாளை, அதாவது நாளை செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஆங்கிரிக் புயலானது நேற்றைய தினம் அதாவது 185 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடித்தது. இன்று மேலும் அதாவது வேகம் குறைந்து 130 கிலோமீட்டர் வேகமாக நீடிக்கும். நாளை 118 கிலோமீட்டர் வேகமும், ஜனவரி 30 126 கிலோமீட்டர் வேகமும், ஜனவரி 31ஆம் தேதி அதாவது 111 கிலோமீட்டர் வேகத்திலும், பிப்ரவரி 1 107 கிலோமீட்டர் வேகத்தில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அதாவது தமிழகத்தில் அடுத்த 3 நாட்கள் அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக ஆங்காங்கே லேசான மழையும் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். புதுச்சேரி, காரைக்காலிலும் இதே நிலைதான் தொடரும். அதன் பின் அதாவது ஜனவரி 31 பிப்ரவரி 1 பொறுத்தமட்டில் தென் மாவட்டங்கள், டெல்டா, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை பொழியும். பிற பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். பிப்ரவரி 2, 3, 4, 5, 6 அதாவது பிப்ரவரி 2, 3, 4, 5, 6 பொறுத்த மட்டில் தமிழகம் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படுவதால் தினசரி அறிக்கையை கேட்க வேண்டும். வட மாநிலங்களில் தீவிரமடையும் மேற்கத்திய இடையூறு காரணமாக மழை பொழிவும் தீவிரமடையும். பிப்ரவரி தொடக்கத்தில் மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் அதாவது குறிப்பாக பிப்ரவரி 2, 3, 4, 5, 6 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதே போல வட மாநிலங்களில் ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு காரணமாக பிப்ரவரி மாத தொடக்கத்தில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் பனிப்பொழிவும் அதிகரிக்கக்கூடும். இலங்கை பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மத்திய உள் இலங்கையில் மட்டும் ஆங்காங்கேயும் பிற பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். இலங்கையில் பரவலாகும் மழைப்பொழிவு குறிப்பாக அதாவது வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் பரவலாக மழை பொழியக்கூடும். ஜனவரி 31 பிப்ரவரி 1 பொறுத்தமட்டில் கன மிக கனமழையும் பரவலாக அநேக இடங்களில் மழை பொழியும். பிப்ரவரி 2, 3, 4, 5, 6 தேதிகளில் அநேக இலங்கையிலும் மழை கொடுக்கும். மலேசியா, சிங்கப்பூரில் ஆங்காங்கே தான் மழை பதிவாகும். ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில், அதாவது குறிப்பாக ஆஸ்திரேலியா நாட்டில் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் காற்றுடன் கூடிய மழை பொழியும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு காற்றுடன் கூடிய அதாவது மழைப்பொழிவு குறிப்பாக குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி நம்முடைய சேனலில் வழங்கும் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். அதே வேளையில் தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.